கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பறை பிரதமை பிற்பகல் இரண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை த்விதியை. ரேவதி நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். தியாகியம் இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது நாளிகைக்கு அமிர்த யோகம், முப்பது புள்ளி ஐந்து ஏழு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று தெலுங்கு வருட பிறப்பு. இன்று சந்திர தரிசனம். இன்று தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் சிம்ம வாகனத்தில் உலா. இன்று சமநோக்கு நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ம கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூர நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். திதி திதித்வயம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மீன லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை பூஜ்ஜியம் ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் செலவு, ரிஷபம் பயம், மிதுனம் கவனம், கடகம் ஆதரவு, சிம்மம் பணிவு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருட்சகம் அமைதி, தனுசு தாமதம், மகரம் நற்செயல், கும்பம் மேன்மை, மீனம் பாராட்டு.